Pandian Store சீரியல்ல இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் கடந்த வாரம் நடந்த பிரச்சனையில raaji அம்மா கொடுத்த நகையெல்லாம் லாக்கர்ல இருந்து எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அப்ப எல்லா நகையுமே எடுத்துக்கிட்டு வர முடிவு பண்ணிட்டாங்க. இங்க தங்கமயிலோட அம்மாவும் ஃபோன் பண்ணி அந்த நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு, அப்படியே இருந்ததுன்னா மாட்டிக்குவோம், அதனால நீ இப்பயே எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்துரு, அப்புறம் ஏதாச்சும் பொய் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப தங்கமயிலோட நகையையுமே எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. thangamayil நகையெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது அது இப்பவே வந்து பார்த்தீங்கன்னா டல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது வெளுத்து போக ஆரம்பிச்சிருச்சு, கரகரையெல்லாம் வந்துருச்சு, துருப்பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இந்த நேரத்துல அரசி வந்து thangamayil கையில இருக்கிற அந்த காசு மாலையை பார்த்துட்டு ரொம்பவுமே சூப்பரா இருக்கு, அதை வேணும்னா நான் ஒரு தடவை போட்டு பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதை thangamayil கொடுத்தா மாட்டிக்கும். இப்ப என்ன செய்ய போகுதுன்னு தெரியாம இங்க முழிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம gomathi யும் அந்த செயினை பாத்துடுறாங்க. ஏன்னா அந்த செயின் கொஞ்சம் வெளுத்தாப்புலயும் பழசு மாதிரி இருக்கு இல்லையா? வாங்கி பார்ப்பாங்களா இல்ல thangamayil மாட்டுமா? ஒருவேளை gomathi வாங்கி பார்த்தது அப்படின்னா கண்டிப்பா thangamayil மாட்டிக்கும். ஆனா அது இந்த சீரியல்ல இப்பொழுதைக்கு நடக்காது. இந்த சீரியல்ல தங்கமயிலும் சிறகடிக்க ஆசை சீரியல்ல ரோகிணியும் மாற்றுறது அது இந்த ஜென்மத்துல நடக்காது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.